கலைஞர் நூற்றாண்டு விழாவை ஒட்டி kumbakonam அருகே தமிழக அரசின் உதவிகளை பல்வேறு தொழில்கள் செய்யும் தொழிலாளர்கள் பெறுவது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் முகாம் நடைபெற்றது. தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழாவை ஒட்டி சிவசக்தி அனைத்து அமைப்பு சாரா தொழிலாளர் நலவாரிய சங்கம் ஏற்பாடு செய்த இந்த முகாமினை மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் முத்துச்செல்வன் தொடங்கி வைத்தார். ஊராட்சி தலைவர் சேதுராமன், ஒன்றிய கவுன்சிலர் அன்பழகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சுந்தர பெருமாள் கோவில் மண்டப வளாகத்தில் தமிழ்நாடு சிவசக்தி அனைத்து அமைப்பு சாரா மற்றும் கட்டுமான தொழிலாளர்கள் நலவாரிய சங்கம் சார்பில் நடைபெற்ற இந்த முகாமில் திமுக முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் அமைப்பு சாரா தொழிலாளர்களான கட்டுமான தொழிலாளர்கள், விவசாய தொழிலாளர்கள் உள்ளிட்ட பல்வேறு தொழில்களை செய்யும் தொழிலாளர்கள் நலன் பெறும் வகையில் தமிழக அரசின் உதவிகள் பெற நலவாரிய உறுப்பினர் அடையாள அட்டை வழங்குவதற்காகவும் அரசின் நலத்திட்டங்கள் பெறுவது எப்படி என்பது குறித்தும் விளக்கப்பட்டது. தமிழ்நாடு சிவசக்தி அனைத்து அமைப்பு சாரா மற்றும் கட்டுமான தொழிலாளர் நல சங்கத்தின் மாநில பொருளாளர் நதியா என்ற தனலட்சுமி மாநில தலைவர் கணபதி அவர்களின் ஆலோசனைப்படி ஏற்பாடுகள் செய்திருந்தார். மேலும் SBI வங்கியில் வங்கி கணக்கு துவக்குதல் குறித்து விளக்கி புதிய கணக்குகள் தொடங்கப்பட்டது. சுந்தர பெருமாள் கோவில் ஊராட்சி பகுதி மக்கள் இந்த முகாமில் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.